ரோஷினி தன்னுடைய அண்ணன் தம்பியிடம் தன்னுடைய அப்பாவை பற்றி எப்பொழுதும் பெருமையாகவே பேசுவாள். அவர் ரொம்ப நல்லவர்ரா, அவர் உங்களை வந்து கண்டிஷன் பண்ணால் கூட அவர் நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க என்று அடிக்கடி சொல்லுவார். ஏய் ரோஷினி, உன்னால் தாண்டி நாங்கள் அப்பாவிடம் அடி வாங்குகிறோம், நீ ஒரு நாள் கூட அடி வாங்கலை, இரு இரு ஒரு நாள் நீ மாட்டிக்குவ, அப்போ இருக்குது உனக்கு என்பான் தம்பி சுரேஷ். ரோஷினியின் அம்மா ஷீலா. ஷீலா மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டார். ஷீலா தன்னுடைய கணவரான முருகேசனுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் நான்கு பிள்ளைகளுக்கும் தன்னுடைய கடமை அன்றாட கடமைகளை செய்துவிட்டு தன்னுடைய மூன்று பையன்களையும் தன்னுடன் தன்னுடைய பைக்கில் அழைத்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டு அதன் பிறகுதான் அலுவலகத்திற்கு செல்வாள். ரோஷினியும் தன் அப்பாவுடன் பைக்கில் போய் பள்ளிக்கூடத்தில் இறங்குவாள். மறுபடியும் அவருடைய அப்பா பர்மிஷன் போட்டு நாலு மணிக்கெல்லாம் வந்து அலுவலகத்திலிருந்து வந்து வீட்டுக்கு அழைத்து கொண்டு வருவார். இப்படியாக இவருடைய குடும்பம் சென்றது. அன்று முருகேசன் தன் மனைவி ஷீலாவோடு எப்படி அன்பாகவும் பாசப்பிணைப்போடும் குடும்பம் நடத்தி வருகிறாரோ அதே மாதிரி இன்றும் கொஞ்சம் கூட மாறாமல் தன்னோட பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். தன் மகள் ப்ளஸ் ஒன் வந்துவிட்டால் தன் மகன் ப்ளஸ் டூ, இன்னொரு மகன் டென்த்து ஸ்டாண்டர்ட், இன்னொரு மகன் செவன்த்து ஸ்டாண்டர்ட். இந்த நாலு பேருக்கும் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் வளர்த்து வந்தார். ஆனால் தன் மகனை மூன்று மகன்களிடம் மிகவும் கண்டிஷனாக இருப்பார். தன் ரோஷினி மட்டும் அவர் பா செல்ல பெண்ணாக வளர்த்தார். ரோஷினி ப்ளஸ் ஒன் வந்ததால் இன்னும் மிக கவனம் செலுத்தி அவளை கொண்டு போவதும் கொண்டு வருவதும் அவளை தனியாக எங்கேயும் விட்டதில்லை. தன்னுடைய மகள் மீது அளவில்லா நம்பிக்கை வைத்து அவளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வருகிறாள். ஒரு நாள் பள்ளிக்கூடம் சுற்றுலா பயணத்திற்கு ஆசிரியர் வகுப்பறைக்கு வந்து யார் யார் வருகிறீர்கள், உங்கள் பெயர்களை பதிவு செய்யுங்கள் என்றார். ரோஷினியின் அருகிலுள்ள பெஞ்சில் உட்கார்ந்திருக்கும் கோகுல் உடனே உரத்த குரலில், டீச்சர், கோகுல், ராஜேஷ், ரோஷினி, தனுஷ் என்று வரிசையாக சொன்னான். உடனே ஆங்கில ஆசிரியர் சற்று வியப்புடன் பார்த்து, கோகுல், ஏன் ரோஷினியின் பெயரை நீ சொல்கிற? அவளுக்கு நீதான் வாயா? அவளுக்கு வாய் இல்லையா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். ஆசிரியர் கோகுலை பார்த்து, அவளுக்கு என்ன நீ வாயா, அவளுக்கு வாய் இல்லையா என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகும்போது கோகுல் ஒரே சிரிப்பு.
அருகில் உள்ள மாணவிகளும் சிரித்தார்கள். இதனால் ரோஷினிக்கு மிகவும் பயம், வெட்கம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை குனிந்து கொண்டாள். பிறகு ரோஷினியை பார்த்து, என்ன ரோஷினி, என்ன இதெல்லாம் ம் என்று ஆசிரியர் தன் கண்களை உருட்டி கேட்டார். அருகில் இருக்கும் ரோஷினிக்கோ முகமெல்லாம் பயத்தில் சுருண்டு போய்விட்டது. பயத்தில் ரோஷினி குறுக்கிட்டு, டீச்சர், என்னை என் வீட்டில் அனுப்ப மாட்டாங்க, என் பெயரை போட வேண்டாம் என்று பதட்டத்துடன் சொன்னாள். அதற்குள் ஆசிரியை தனது கவனத்தை வேறு மாணவர்கள் பக்கம் கவனத்தை செலுத்தவே அதற்குள் ஆசிரியை தனது கவனத்தை வேறு மாணவர்கள் பக்கம் கவனத்தை செலுத்தவே கோகுல் ரோஷினியை பார்த்து, ஏய் ரோஷினி, எப்படியாவது உன் வீட்டில் சுற்றுலா பயணத்திற்கு போக அனுமதி கேளு என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து தன் கண்களை அகல விரித்து சிரித்தான். ரோஷினி அன்றிரவு வீட்டிற்கு போய் தன்னுடைய அப்பாவிடம், அப்பா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் சுற்றுலா பயணத்துக்கு பெயர் கொடுக்க சொன்னார்கள், நான் இன்னும் கொடுக்கவில்லை, எனக்கு பணம் கொடுங்கப்பா என்று அவள் சொல்லி என்று அவள் சொல்லி முடிப்பதற்குள் அவள் அம்மா ஷீலா வந்து, ஏங்க அவளுக்கு கொடுத்து அனுப்புங்க போட்டோம் அப்படி என்று சொன்னாள். அப்பா ப்ளீஸ்ப்பா என்றாள் ரோஷினி. அப்பொழுது அவள் தம்பி, அப்பா கொடுக்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னான். அப்பா நான் போகணும்ப்பா, எனக்கு கொடுங்கப்பா, நான் எங்கேயுமே போனதில்லை, என்னை நம்புங்கப்பா, நான் ஒழுங்கமாக போயிட்டு வரேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பான்னு கெஞ்சினான்.